அப்படியே சதையை மட்டும் தனியாக வெட்டி எடுக்கணும். பாருங்க எப்படி வருதுங்க. பிடிக்கணும், இல்லைன்னா சதையும் சேர்ந்து வந்துடும். சுத்தமான தேன். அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலக்கி எடுத்துரும். பாருங்க, அப்படியே பூ மாதிரி அப்படி எடுக்கணும், உடையாம. ஐயோ ஐயோ, அவ்வளோதான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்கப்பா, செம்மையாக இருக்கு. ஆஹா ஆஹா. இளமீன் சதை எடுத்து அதில் சுத்தமான தேனை ஊற்றி வெளிநாட்டிலலாம் செய்வாங்க தெரியுமா, அதே மாதிரி தேன் விலை மீனை போட்டு பட்டர்லாம் போட்டு வேறு லெவலில் ஒரு வீடியோ செய்ய போகிறோம் இன்னைக்கு. செம்மையாக இருக்க போகுது வீடியோ. மீனை நீட்டாக வெட்டி எடுத்துரும். ஓரியா விலை மீன், இந்த மீன் பேர் ஓரியா விலை மீன் சொல்லுவாங்க. நீட்டாக வெட்டி எடுத்துரும். நமக்கு மீனோட சதை மட்டும் தான் வேணும். சதையை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். விலை மீனுக்கு நிறைய செதில் இருக்கும், செதில்லாம் நீட்டாக எடுத்துடணும். எப்படி தெறிக்கி பாருங்க செதில். செதில் எடுத்தாச்சு. சதையை மட்டும் தனியாக வெட்டி எடுத்துருவோம். அப்படியே சதையை மட்டும் தனியாக வெட்டி எடுக்கணும். பாருங்க எப்படி வருதுங்க. அழகாக வெட்டியாச்சு. உள்ள வரைக்கும் நச்சுன்னு வெட்டியாச்சு. அடுத்து அப்படியே சுற்றி வெட்டிட வேண்டியதான். அப்படியே தொலியை மட்டும் வெட்டி எடுத்துருவோம். தொலியை ஜம்முன்னு அடி வெட்டி எடுத்துருவோம். தொலியை மட்டும் உரிச்சு அடி ஜம்முன்னு எடுத்துரும். பாருங்க, அப்படியே தொலியை மட்டும் அப்படியே உரிச்சு எடுத்துரும். அப்படியே பக்குவமாக உரிக்கணும், இல்லைன்னா சதையும் சேர்ந்து வந்துடும். பாருங்க, தொலியை மட்டும் தனியாக உரிச்சு எடுத்தாச்சு. அப்படியே சதையை மட்டும் அப்படியே தனியாக வெட்டி எடுத்துரும். அப்படியே அல்வா துண்டு மாதிரி வருது பாருங்க சதை. வெலை மீனோட சதையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க பார்க்க. தனி சதை, தனி கறி மட்டும்தான் இருக்குது. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். நல்லா கழுவிடுவோம். பாருங்க, ஜம்முன்னு கழுவியாச்சு.
இஞ்ச தோலை மட்டும் எடுத்து வச்சுக்கிடுவோம். என்றைக்குமே சமையல் பண்ணதில் இஞ்ச தோலோட சமையல் பண்ணவே கூடாது. பூண்டை தொலியை உரித்து வச்சுக்கிடுவோம். எலுமிச்சம்பழத்தை அப்படியே வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். மல்லி இலையை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். பீஸு பொடிசாக வெட்டிடணும். பார்த்தீங்களா எவ்வளோ பொடிசாக வெட்டி வச்சு பாருங்க. ஹனி ஃபிஷ் செய்கிறதுக்கு சுத்தமான தேன் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமான தேன் எப்படி இருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு பார்க்க என்ன அழகாக இருக்கு பாருங்க. தேனை ஊற்றிடுவோம், சுத்தமான தேன். அந்த தேன் கூடயே சோயா சாஸ் சேர்த்துருவோம். அது கூடவே அப்படி தக்காளி சாஸை சேர்த்துருவோம். அப்படியே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுருவோம். லைட்டாக உரப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகுத்தூளை தூவி விட்டுருவோம். வெளிநாட்டிலலாம் உப்பு போட்டு சமைக்க மாட்டாங்க இந்த டிஷ்ஷுக்கு. நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துருவோம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலக்கி எடுத்துருவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜம்முனுக்கு கலக்கியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. Sauce ready. பாத்திரம் நல்லா சூடாயிட்டு அப்படியே பட்டர் சேர்த்துருவோம். வெண்ணெய் வெண்ணெய் கட்டி அப்படியே சேர்த்துருவோம். பாருங்க அப்படியே உருகட்டும். பாருங்க அடி வெண்ணெய் அடி உருகிட்டு அப்படியே மீனை உள்ளே வச்சிரும். முழு மீன் சதை மட்டும் அப்படி தனியாக எடுத்து வச்சிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பட்டரில் வச்சிருவோம். அப்படியே நம்ம தோல் எடுத்து வச்ச பூண்டை சீவி விட்டுருவோம். அப்போ தான் பொடிச்சு பொடிச்சா உள்ளே விழுவான். மீன் அப்படியே பட்டரில் வேகிறது வாசம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அப்படியே பூண்டையும் திருவி விட்டுருவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்படியே மேலே ராய் விட்டுரும். அப்படியே பூ போல் மீன் அப்படியே பிரட்டிடும். இங்கே பாருங்க எப்படி இருக்காங்க. மீன் நல்லா வெந்துட்டா, கலர் மாறிட்டு பாருங்க. அந்த பூண்டு இஞ்சி வாசத்துக்கு பட்டரில் போட்டதுக்கு மீன் வாசம் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த மீன் மேலேயே எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றிடும். பாருங்க எப்படி இருக்கான்னு. மீன் நல்லா வேகட்டும். மீனை அப்படியே திருப்பி போட்டுருவோம் இன்னொரு தடவை. பாருங்க அப்படியே பூ மாதிரி அப்படியே எடுக்கணும், உடையாம. ஐயோ ஐயோ அவ்வளோதான். பாருங்க சம்முன்னு இருக்கான் கறி. அப்படியே நம்ம வச்சிருக்கோம் தெரியுமா சாஸ் கலவை. இங்கே பாருங்க சாஸ் கலவை, அதை அப்படியே ஊற்றிடுவோம். அப்படியே மீன் மேலே ஊற்றிடுவோம். ஆஹா எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஊற்றின சாஸு தேனு அப்படியே எல்லா எலுமிச்சம்பழம் பெப்பரு எல்லாம் அப்படியே மீனில் ஏறட்டும், நல்லா கொதிச்சு அப்படி வரட்டும். அப்படியே வேகுது பாருங்க. அப்படியே சாஸு தேனெல்லாம் அப்படியே கட்டி ஆகுது. அப்படியே மேலே ஊற்றி விடும். அப்படியே மீன் மேலே ஊற்றி விடும். இது அதிகமாக வெளிநாட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது இந்த மீனில் செய்ய மாட்டாங்க, சால்மன் மீனில் செய்வாங்க. நமக்கு சால்மன் மீன்லாம் இங்கே கிடைக்காது. அதனால தான் நம்ம வெலை மீனில் செஞ்சுருக்கோம். முள் இல்லாத மீன் எந்த மீன்னாலும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. தேன் சாஸில் ஊற வச்ச ஹனி ஃபிஷ்ஷு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டா அப்படியே அந்த பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். உடையாமல் அப்படி பக்குவமாக மாற்றணும். ஏய் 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 உடஞ்சிடாத. எப்படி இருக்கான் பாருங்க, தனி மீன் மட்டும். இங்கே பாருங்க. ஆஹா அப்படியே மிச்சம் இருக்க சாஸ் அடி மேலே ஊற்றிடும். அப்படியே நம்ம பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க மல்லி இலைய அப்படியே தூவி விட்டுரும். மல்லி இலை தூணோட அழகை பாருங்க, பார்க்கவே அப்படி பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செய்கிற மாதிரி இருக்குது பார்க்க, அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு, அப்படியே எச்சு ஊறுது பார்க்குறதுக்கு. ஆஹா அப்படியே ஹனி ஃபிஷ்ஷை ஜம்முன்னு சாப்பிட்டு பார்த்துரும். அப்படியே பீஸை பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சு மாதிரி இருந்திருக்கு. இங்கே பாருங்க. ஆஹா சூடு பயங்கர சூடாக இருக்குது. அப்படி தனித்தனியாக பிஞ்சு வருது. அப்படி சாஸில் முக்கி ஆஹா, எதிர்பார்க்கவே இல்லை. வேற லெவல் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. பூண்டு இஞ்சி அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. அப்படி இனிப்பு, லைட்டாக ஒரு உரப்பு, லைட்டாக உப்பு, மீனோட ஃப்ளேவரு, பூண்டு இஞ்சி, தரமான சம்பவம் இன்னைக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆ, சுடுது, செம்மையாக இருக்குது. ஆஹா ஆஹா, வேற லெவல் டேஸ்ட்டுங்க, சரியான டேஸ்ட்டு. கடைசியாக அந்த மல்லி இலை போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரும் சேர்த்து சாப்பிடச்சுல தரமாக இருக்குது. ஆ, வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. தனி மீன். ஆ, சரியான டேஸ்ட். ஏ பாருங்க. ஆ, சுடுது, பயங்கரமாக சுடுது. ஆ, அந்த சாஸே வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். மீனே பிடிக்காதவங்க கூட அவ்வளோ சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு. வேறு லெவல் டேஸ்ட்.